ஹலோ வியூவர்ஸ், மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் கான்கா என்ற தேசிய பூங்காவில் ஏராளமான காட்டு விலங்குகள் வாழ்ந்து வருகின்றனர். அந்த பூங்காவில் மற்ற விலங்குகளை விட புலிகளின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படும். இந்த நிலையில் கான்கா பூங்காவில் எப்போதும் இல்லாத ஒரு வினோத சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஒரு பெரிய ஆண் புலி மற்றொரு பெரிய பெண் புலியை அடித்து கொன்று உணவாக தின்றுள்ளது. ஒரு புலி தன் குட்டிகளை அடித்து தின்பது சாதாரணமான பொதுவான ஒரு விஷயம். ஆனால் பெரிய புலி மற்றொரு பெரிய புலியை கொன்றது மிகவும் அரிதான விஷயம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வனத்துறை பாதுகாவலர்கள் காட்டுக்குள் பயணம் மேற்கொள்ளும் போது புலியின் எலும்புகள் பற்கள் சிதறி கிடப்பதை பார்த்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த அதிகாரிகள் நடத்திய சோதனையில் பெண் புலி மற்றொரு ஆண் புலியால் கொல்லப்பட்டுள்ளதை கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இறந்த புலியின் உடல் பாகங்கள், எலும்புகள் போன்றவை சோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். பெண் புலியின் மேல் உள்ள காயங்களை வைத்து அது மற்றொரு புலியால் கொல்லப்பட்டுள்ளதை நாங்கள் உறுதி செய்தோம் என கான்கா பூங்காவின் இயக்குனர் கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வு ஒரு இன அழிவின் தொடக்கமாக இருக்கலாம் என்றும் ஒரே இடத்தில் அதிகமான புலிகள் வாழ்வதால் கூட ஏற்பட்டிருக்கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். பெண் புலியை கொன்ற ஆண் புலிக்கு போதுமான உணவுகள் வழங்கப்பட்ட போதிலும் இது போன்ற ஒரு செயலில் அது ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதே போல இன்னொரு சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. தடையை மீறி சென்ற இளைஞர் சிங்கத்திற்கு இரையான சோகம்தான் அது. மேலும் அங்கிருந்த முப்பது அடி உயரம் கொண்ட இச்சுவரை தாண்டி நேற்று ஒரு நபர் உள்ளே நடமாடியபடி இருந்தார். அதே சமயம் அங்கு வளர்க்கப்பட்டு வந்த நான்கு சிங்கங்கள் இரண்டு அங்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. இதை கவனிக்காத அந்த நபர் சரணாலயத்தின் உலவிக் கொண்டிருந்தார். அப்போது ஷில்பா மற்றும் யுவராஜ் என்ற இரு சிங்கங்களும் அந்த மனிதரை கடித்து கொண்டிருந்தது. அப்பகுதியில் பயணிகளை வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு சென்ற ஓட்டுநர் அம்மனிதரை சிங்கத்திடம் இருந்து காப்பாற்ற வாகனத்தில் ஹாரன் ஒலியை எழுப்பினார். அதனையடுத்து சிங்கங்கள் இரண்டும் அம்மனிதரை விட்டு சென்று விட்டது. சிங்கத்தால் கடிபட்டவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்றும் இது குறித்து போலீசார் மேலும் விசாரித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகிறது. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.